ஒரு தூரத்தில் இருக்கும் வனத்தில் டோட்டோ என்னும் புத்திசாலியான ஒரு சிறிய முயல் வாழ்ந்தான். அவன் தினமும் காட்டை ஆராய்ந்து பார்க்கும் ஆர்வமுள்ளவன். ஒரு நாள் அவன் ஓடிக்கொண்டிருந்த போது ஒரு மரத்தடியில் பல விலங்குகள் கூடிக்கொண்டிருப்பதை பார்த்தான்.
ஏய் பட்டாம்பூச்சி, உனக்கு இங்க என்ன நடக்குதுன்னு தெரியுமா? தெரிஞ்சா எனக்கு கொஞ்சம் சொல்லு. அவங்கள யார் இந்த காட்டுக்கு ராஜா ஆகணும்னு முடிவு பண்ற கூட்டம் இது. அடேங்கப்பா, அப்ப நானும் இந்த கூட்டத்துல போய் சேர்ந்துக்கணுமே.
டோட்டோவும் மரத்தடியில் போய் கூட்டத்தில் சேர்ந்தான்.
நான் தான் இந்த காட்டுலயே மிகவும் வலிமையானவன். அப்ப நான் தான் இந்த காட்டுக்கு ராஜா.
இல்லை, நான் தான் இந்த காட்டுலயே மிகப்பெரிய உருவம் கொண்டவன். அப்ப நான் தான் இந்த காட்டுக்கு ராஜா.
நீங்க ரெண்டு பேரும் சொல்றதும் தப்பு. நான் தான் இந்த காட்டிலேயே மிகவும் அழகானவள். அப்ப நான் தான் இந்த காட்டுக்கு ராஜா ஆகணும்.
இப்படி காட்டுக்கு யார் ராஜா ஆகுறதுன்னு சண்டை போடுறத பார்த்துட்டு இருந்த முயலுக்கு ஒரு ஐடியா வருது.
நீங்க மூணு பேரும் இப்படியே சண்டை போட்டுட்டு இருந்தா யாருதான் இந்த காட்டுக்கு ராஜா ஆவறது? சரி, நாம வேணா ஒரு போட்டி வச்சு பார்க்கலாம். யாரு சிறந்த பரிசு பொருளை கொண்டு வராங்களோ அவங்க தான் இந்த காட்டுக்கு ராஜா.
மற்ற விலங்குகளெல்லாம் டோட்டோ சொன்ன போட்டியை ஒப்புக்கொண்டு சிறந்த பரிசு பொருட்களை தேடி எடுத்து வர புறப்பட்டன. தனது சின்ன வீட்டில் டோட்டோ முயல் ஒளிரும் மூலிகைகளையும் இனிய பழங்களையும் கலந்து ஒரு சிறந்த வாசனை பொருளை தயாரித்தான். பரிசு போட்டிக்கான நாள் வந்தது. சிங்கம் தங்கத்தாலான கிரீடம், யானை பழங்கள் நிறைந்த மூட்டைகள், மயில் புதையல் போல ஜொலிக்கும் நகைகள்.
நான் ஒரு சிறந்த மூலிகை பொருளை தயாரிச்சிருக்கேன். இதை குடிச்சா சந்தோஷமாகவும் உற்சாகமாகவும் இருப்பீங்க.
மற்ற விலங்குகளெல்லாம் டோட்டோ கொண்டு வந்த பரிசு பொருளை பார்த்து கேலி செய்து சிரித்தார்கள்.
எல்லாரும் சிரிச்சது போதும். முதல்ல நான் கொண்டு வந்த வாசனை மூலிகையே குடிச்சு பாருங்க.
அனைவரும் டோட்டோ கொண்டு வந்த மூலிகையை குடித்ததும் சந்தோஷமா ஆட ஆரம்பித்தார்கள். அப்போது டோட்டோ வேட்டைக்காரர்கள் வருவதை கவனித்தான். டோட்டோ மற்ற விலங்குகளிடம், அனைவரும் தூங்குற மாதிரி நடிங்க என்று சொன்னான். வேட்டைக்காரர்கள், இவங்கெல்லாம் இறந்து போச்சு போல, வாங்க போயிடலாம் என்று சொல்லி புறப்பட்டனர். அன்றிலிருந்து டோட்டோ வனத்தின் ராஜாவாக ஆனான். புத்திசாலித்தனத்தால் நல்லதாய் அமைதியாக வனத்தை ஆட்சி செய்தான். பல வருடங்கள் கழிந்த பின்,
எனக்கு மிகவும் வயதாகிவிட்டது. இனிமேல் என்னால் இந்த காட்டை பாதுகாக்க முடியாது. இனி உங்களில் யாராவது தான் புதிதாக ராஜாவாக வேண்டும்.
மீண்டும் பரிசு போட்டி நடந்தது. ஆனால் எந்த விலங்கும் சிறந்த பரிசு கொண்டு வரவில்லை. அப்போது ஒரு சிறிய எலி மில்லி வந்தாள்.
நான் கொண்டு வந்த பரிசு பெட்டியில் எதுவும் இல்லை. ஆனால் என்னிடம் ஒரு யோசனை உள்ளது. நாம் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து இந்த வனத்தை பாதுகாக்கலாமே.
அவர்கள் எல்லோரும் சமமான பொறுப்புடன் ஒன்றாக வனத்தை பாதுகாக்க தீர்மானித்தார்கள்.
மாரல் ஆஃப் the story, எல்லாரும் சேர்ந்து இருந்தா எந்த பிரச்சனையும் தீர்க்கலாம். ஒற்றுமையில தான் உண்மையான வலிமை இருக்கிறது.